என்ன கேட்க முடியார பீரங்கி பேச்சு புயல் கைகை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார் கண்ணீர் இல்லையா சம்பளம் இல்லையா இல்லையா யாரு தமிழரசிக்கிறது அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியும் நமக்கு அதெல்லாம் தேவையா அடிச்சு போட்டான்னு சொன்னாங்க இதான சந்தர்ப்பம் கையெல்லாம் அடிச்சு போட்டுருவான் உனக்கு துணி வேணும்னு சொன்ன கபடி கிடைக்கான ஒரு மிதி துணி எடுத்துக்க ஆத்தா பிரஷர் குக்கருக்கு அடிச்சு அவன் ஒரு மிதி பிரஷர் குக்கர் எடுத்துக்கொரே அந்த கடைசியில் ஒருத்தன்

வாத்தியாருக்கு முன்னால பத்த வச்சுட்டான் வேடிய அந்த அறிவு கட்ட வாத்தி ஓங்கி அடிச்சுட்டாங்க இவன் ரோஷக்காரன்ல என்ன அப்பயே பீடி சேர்த்து குடிக்கிறத நிறுத்திட்டானா அந்த மாதிரி எல்லாம் மானம் கட்ட என் புள்ள வாத்திக்கு முன்னாடியே மறுபடியும் பத்த வச்சு காட்டினால எத பீடியவா இல்லங்க பள்ளி கொடுத்தோ இப்படித்தாமா நான் அன்னைக்கு ஐயோன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவனுக்கு படிப்புல கண்டம் இருக்குதுன்னு

பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்காக திராரு இந்த தல்லாறு வயதிலும் பொல்லார புரியான தவறுகளை சுட்டிக்காட்டும் தங்க தலைவி அதற்காகத்தான் தாக்கப்பட்ட எங்கள் தலைவி அவர் பேச்சு மூச்சு தமிழரசியா நான் கேள்விப்பட்டிருக்கேன்

பேசிட்டுதான் இருக்காங்க பேசிட்டு இருக்காங்களா யாரு தமிழரசி எங்கதான் புரியலையா நான் தான் தமிழரசி மன்னிச்சிட்டாங்க இருந்து ஒரு வாரம் சாப்பிட்டு போனக்கிறேன்

வாங்க. ரெண்டு மாசம் செட்டி நான் பேசப்ற கூட்டத்துல எம்எல் அறிவர் ஆளுங்க. என்ன அடிக்கிறதுக்காகவும் இந்த கூட்டத்திலே கலவரம் பண்றதுக்காகவும் வருவாங்க. அவங்கள தடுத்து நீங்க தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.アレங்களுக்கு ரொம்ப சாதாரணம். எப்படி? அன்னைக்கு நான் கூட்டத்துக்கு வரமாட்டேன். டியா சூப்பராபா. விட்டு ஸ்பெஷல் முட்டை. அவங்க அடிக்கிறதுக்கு. நல்ல முட்டை. அது நாங்க குடிக்கிறதுக்கு. இருக்கும்.

நேத்து ராத்திரி எந்த கடையிலடா சாராயம் குடிச்சிங்க நிதானமே ரோட்ல கடந்திருக்கீங்க சலூன் சாமி கண்டு கூட விட்டுட்டு ஆமா ஆமா நேத்து குடிச்ச சாராயம் இல்ல சாராயம் அது ரொம்ப மோசமான சரக்கு எக்ரிச்சு ஏன்பா இப்படி கண்ட கண்ட சாராயத்தை எல்லாம் குடிச்சு வயித்த கெடுத்துக்கிறேன்

பல்லு வளக்காம எல்லாம் குடிக்க கூடாது பாரு தினம் சாராயத்தை குடிச்சு குடிச்சு பல்லெல்லாம் மஞ்சளா இருக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சா பச்சையா மாறிடுமா மாறி முடுற மசகுட்டி பல்லு பல பலன் இருக்குங்கிறதுக்காக நான் ஒரு மருந்து கொண்டாந்துருக்கேன் பாரு பிளீச்சிங் பவுடர் இத போட்டு கழுவுனா கக்கூசே பல பலன் ஆயிடுதுப்பா பிளீச்சிங் பவுடர் போட்டு பல்ல விளக்குங்க டூத் பேஸ்ட் போட்டு கக்கூசை கழுவுங்க சும்மா சொல்லக்கூடாதுப்பா நம்ம குடும்பம் விஞ்ஞானி குடும்பம் பா இல்ல இல்ல